ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாம போன வருஷம் ஜனவரி எட்டாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி எப்படி உருவாச்சுன்றதை பார்த்தோம் இல்லையா? அதோட ஏகாதசி அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதையும் பார்த்தோம். அதுல இருந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் ஏகாதசியோட பெருமைகளை பாத்ம புராணத்துல சொன்னா போலேயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்தோம். சபலா ஏகாதசின்னு தை மாசத்துல தொடங்கி இது வரைக்கும் இருபத்தி நாலு ஏகாதசியோட பெருமைகளை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டு வந்திருக்கோம். அதுவும் ஒவ்வொரு ஏகாதசியோட கதைகளை கிராமத்து பிள்ளைங்க அவ்வளோ அழகா சொல்றதெல்லாம் நம்ம கேட்டுட்டு வந்திருக்கோம். நம்ம கடைசியா பார்த்தது ரொம்ப முக்கியமான பிரபலமான மார்கழி மாசம் வளர்பிறையில வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி. அந்த ஏகாதசி விரதம் இருந்து ராத்திரியெல்லாம் கண்ணு முழிச்சு விடியற் காலையில பெருமாள் கோயிலுக்கு போய் சொர்க்கவாசல், அதாவது வைகுண்ட வாசல் வழியா போய் பெருமாளை கும்பிட்டோம்னா வைகுண்டம்னு சொல்லக்கூடிய பரமபதத்துக்கே போகலாம்னு பார்த்தோம். நீங்க இது வரைக்கும் எல்லா ஏகாதசியும் விரதம் இருந்திருப்பீங்க. இனிமேலும் எல்லா ஏகாதசியும் விரதம் இருப்பீங்க இல்லையா? ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால நமக்கு நல்லது நடக்கிறது மட்டும் இல்லைங்க, அந்த ஒரு நாள் நம்ம வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறதுனால மனசு நிம்மதியா ஆரோக்கியமா நோய் இல்லாம நீண்ட காலம் வாழலாம். அந்த வாழ்ற காலமும் பெருமாளுக்கும் பெருமாளுடைய பக்தர்களுக்கும் தொண்டு செஞ்சுட்டே வரலாம். அது மட்டும் இல்லைங்க, பெருமாளுக்கும் நம்ம ஏகாதசி விரதம் இருந்தா ரொம்ப பிடிக்கும், நம்மளை நல்லா பாத்துக்குவாரு. இப்ப நம்ம பார்க்க போற கடைசி ஏகாதசி இந்த மார்கழி மாசத்துல தேய்பிறையில வரக்கூடிய உற்பத்தி ஏகாதசி அல்லது உத்பன்ன ஏகாதசி. அப்படின்னா ஏகாதசி தேவி மகாவிஷ்ணு கிட்ட இருந்து தோன்றி முரன்ற அசுரனை அழிச்சு பெருமாள் கிட்ட வரம் வாங்கின நாள். இதை நம்ம முதல் பகுதியிலேயே முழுமையா பார்த்துட்டோம். அப்ப எவ்வளவு முக்கியமான ஏகாதசியா இருக்கும் அது. அதனால இந்த ஏகாதசி மட்டும் இல்லைங்க, வளர்பிறை தேய்பிறைன்னு வர எல்லா ஏகாதசி அன்னைக்கும் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டு நல்ல பக்தர்களா மத்தவங்களுக்கும் வழிகாட்டியா வாழ்வோம். ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. ஜெய் ஸ்ரீ நரசிம்மா, ஜெய் ஸ்ரீ ராம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.